சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நடைபெறும் இயலும் ஸ்ரீலங்கா கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் கஸ்பாவில் இன்று நடைபெற்றது.
මේ හැම එක්කෙනාටම අදත් ප්‍රශ්න තියෙනවා. මිල සහනයක් හම්බුණාට ඒක සම්පූර්ණයෙන්ම මදි. ඉදිරියට යන.
உங்கள் அனைவருக்கும் பிரச்சனைகள் உள்ளன. நிவாரணங்கள் கிடைத்தாலும் அது போதாது.
කාගේවත් ඒවත් නෑ නේද?
அதுவே உண்மையான கதை.
කෝටි ගණන් රුපියල්. දැන් අපිට තියෙන්නේ මේ වැඩ කටයුත්ත අපි ශක්තිමත් කරලා ඉදිරියට ගෙනියන්න.
எவருடைய கையிலும் கோடிக்கணக்கில் பணம் இல்லை அல்லவா? எனவே நாம் முன்னெடுத்துள்ள திட்டங்களை பலப்படுத்தி நகர வேண்டும்.
මගේ පුළුවන් ශ්‍රී ලංකා කියන්නේ අපි පිළිවෙලක් වැඩ කටයුතු කරා.
அதன் காரணமாக இயலும் ஸ்ரீலங்கா திட்டத்தை நாம் முன்னெடுக்கின்றோம்.
මොකද්ද විරුද්ධවාදීන් කියන්නේ?
எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்க, மன்னிக்கவும், முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க என்ன கூறுகிறார்?
මගේ මිත්‍ර අනුර කුමාර සමාවෙන්න. හිටපු කෘෂිකර්ම ඇමති අනුර කුමාර දිසානායක මොකද්ද කියන්නේ?
நாம் இதனோடு தொடர்பு படவில்லை. இந்த கட்சியில் உள்ளவர்களை விரட்டிவிட்டு எமக்கு அதிகாரத்தை வழங்குமாறு கூறுகின்றனர்.
අපි මේවට සම්බන්ධ නෑ. අපි මේවට සම්බන්ධ නෑ.
திசை காட்டிக்கு வாக்களித்தால் என்ன நடக்கும்?
මේ පක්ෂ වෙලා අය මුන් පන්නලා දාලා අපිට බලය දෙන්න.
டாலரின் பெறுமதி நானூறு ரூபாவை விட அதிகரிக்கும். திருடர்களை விரட்டிவிட்டு எம்மை சிறையில் அடைப்பதாக கூறுகின்றனர்.
මාලිමාවට ඡන්ද දුන්නාම මොකද්ද වෙන්නේ?
அதனை எவ்வாறு செய்வீர்கள் என நான் கேட்கின்றேன்.
ඩොලරේට රුපියල් හාරසීයකට වඩා යන්න තියෙනවා.
அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு ஏற்ப வரவு செலவு திட்டம் ஒன்றை தயாரித்து தருமாறு நான் கூறினேன்.
මුන් හොරු. මුන් ඔක්කොම පන්නලා දාන්න ඕනේ.
அந்த வரவு செலவு திட்டத்தை பார்க்கும்போது ஒரு விடயத்தை கூற வேண்டும்.
අපි උන් හිරේ දානවා කියලා කියනවා. මම අහන්නේ කොහොමද?
எமது வரவு செலவு திட்ட பற்றாக்குறை ஆயிரம் மில்லியன் டாலர்களாகும்.
ඒගොල්ලේ ඉල්ලුම්පත් ප්‍රකාශනය අනුව මං කිව්වා අයවැයක් හදලා දෙන්න.
இவர்களுடைய திட்டத்துக்கு அமைய வரவு செலவு திட்ட பற்றாக்குறை நான்காயிரம் பில்லியன் டாலர்களாக அமையும்.
ඒ අයවැය දිහා බැලුවාම අපේ අයවැයේ ආදායම් වියදම් පරතරය රුපියල් බිලියන දාහයි.
எனவே ரூபாவின் பெறுமதி குறைவடையும். எனவே டாலரின் பெறுமதி நானூறு ரூபாவாக அதிகரிக்கும். இல்லாவிட்டால் நானூற்று எழுபது ரூபாவாக மாறும்.
දළ දේශීය නිෂ්පාදනයේ සියයට පහයි ඒක අපිට බලා ගන්න පුළුවන්.
இல்லாவிட்டால் நானூற்று இருபது ரூபாவாக மாறும். அதன் பின்னர் எமது நிபந்தனைகளை மீறியுள்ளதாக I M F கூறும்.
I M F එකවත් ඒක දුන්නාට කරාම ඒ වෙනස ඩොලර් බිලියන මිලියන හාරදාහයි.
நாம் அதிலிருந்து விலகுவதாக I M F அறிவிக்கும். அந்த நிலைமைக்கு நாம் செல்வதா? அவர்கள் விடயங்களை மறைத்து பேசுகிறார்களே தவிர உண்மையை கூறுவதில்லை.
මොකද්ද වෙන්නේ?
அதற்கு பதிலாக திருடர்களை விரட்ட வேண்டும் எனவும் திருடர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள உள்ளதாகவும் கூறுகின்றனர்.
රුපියලේ වටිනාකම අඩු වෙනවා. මේ නම් මේක හාරසිය වෙන්න ඕන. හාරසිය හැත්තෑව වෙන්න ඕන.
எவ்வாறு திருடர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வது?
හාරසිය විසිපහ වෙන්න ඕන. ඊට පස්සේ මොකද්ද සිද්ධ වෙන්නේ?
திருடர்களின் பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு இலங்கையில் சட்டம் ஒன்று இல்லை.
ඒ ඒ අවස්ථාවේදී I M F කියනවා සංවිධාන මේ අපේ අපේ කොන්දේසි කඩලා අපි මේකෙන් ඈත් වෙනවා කියන.
நாம் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வந்தோம். அதனால் மாத்திரம் இதனை முன்னெடுக்க முடியாது. குற்றச் செயல்கள் மூலம் அபகரித்துக் கொண்ட சொத்துக்களை மீளப் பெற்றுக்கொள்வதற்கான சட்டமூலத்தை நாம் கொண்டு வந்துள்ளோம்.
එතකොට ඩොලර් එකට රුපියල් පන්සීයක් වුණා.
அதனை நிறைவேற்றும் வரை இதனை செய்ய முடியாது.
එතෙන්ට දෙයක් නෑ.
மூன்று வருடங்களில் ஆனந்த விஜயபால இதனை தேடினார்.
මේ කාරණා වහලා නේද කියන්නේ?
எனவே இவர்கள் பொய் அல்லவா கூறுகின்றனர்?
ඇත්ත කියන්නේ නෑනේ. මුන් හොරු, මුන් අයින් කරලා දාලා අපි මේව අරගන්නවා.
குரோதத்துக்காக இதனை செய்கின்றனர். திசை காட்டிக்கு வாக்களித்தால் அவ்வளவுதான்.
මොකද කරන්නේ? මුන්ට වෛර කරන්න, මාලිමාවට කතරේ ගහන්න. මාලිමාවට කතරේ ගෑ ගමන් කපෝති.